அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே குழந்தைகளுக்கான இலவச தொலைபேசி எண் 1098 பற்றி பார்த்தோம். இப்போது பெண்களுக்கான இலவச தொலைபேசி எண் 181 181 பற்றி பார்ப்போம். சமூக நலத்துறையின் கீழ், சமூக நல அலுவலரின் கீழ் 181 அலுவலகம் செயல்பட்டு வருகிறது ஒவ்வொரு மாவட்டத்திலும். பெண்கள் தனக்கு ஏதேனும் ப்ராப்ளம் இல்லை குடும்ப பிரச்சனை, பல்வேறு பிரச்சனை, நமக்கு தங்குறதுக்கு வசதி இல்லை, தற்காலிகமாக இன்றைக்கி நமக்கு இமிடியேட்டாக இப்போ தங்குற வசதி நமக்கு தேவைப்படுது, நமக்கான பிரச்சனைகளுக்கான ஒரு சொல்யூஷன் தெரியலை அப்படின்னாலும் நம்ம 181க்கு கால் பண்ணி நம்ம ஹெல்ப் கேட்கலாம். உமன் வெல்ஃபேர் ஆஃபீஸர் மூலமாக நமக்கு தகுந்த நல்ல ஒரு வழிகாட்டுதலை செஞ்சு கொடுப்பாங்க. இதில் வந்துட்டு நமக்கு ஏதாவது நீதிமன்றத்தோட உதவியும் வேணும் அப்படின்னாலும் அதுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நமக்கு ஏதாவது கேசஸ் இருக்குது, நம்ம ஃபேமிலி இஷ்யூஸில் வந்துட்டு நமக்கு ஜுடிஷியல் சைடு, லீகல் சைடு நமக்கு சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னாலும் இலவச சட்டப்பணிகள் ஆணையம் மூலமாகவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஏற்பாடுகள் செஞ்சு தருவாங்க. அதனால் அனைத்து பெண்களும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லை மற்ற பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் 181க்கு கால் பண்ணி தகுந்த பயனை அடைங்க. இது பற்றின தகவல் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் ஏதாவது வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.